இது போதகர் John Kodiyil அவர்கள் ஆண்டவரின் திட்டம் என்ற தலைப்பில் கற்பித்த போதனையாகும். அவர் The Cochin Lampstand என்ற ஆலயத்தில் போதகராய் இருக்கிறார். நான் ரெபி, இதை உங்களுக்கு Tamil இல் வழங்குகிறேன்.
வணக்கம். நாம நம்ம வாழ்க்கையில எதையெல்லாம் பெருசா மதிக்கிறோம்? பணம், அதிகாரம், நம்ம தோற்றம். ஆனா இதெல்லாம் உண்மையிலேயே அவ்வளவு மதிப்புள்ளதா? வாங்க, இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு ஆச்சரியமான விஷயம். நம்ம கண்ணுக்கு தெரியிற இந்த உலகத்துக்கும் அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு ஆவிக்குரிய உண்மைக்கும் இடையில இருக்கிற பெரிய வித்தியாசத்தை பத்தி தான். எதுக்கு உண்மையான மதிப்பு இருக்குன்னு பைபிள் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். வாங்க, இந்த ஒரு பவர்ஃபுல்லான கதையோட ஆரம்பிக்கலாம். இயேசு ஒரு சமயம் பார்த்துட்டு இருக்காரு. அங்க பணக்காரங்கெல்லாம் வந்து பெரிய பெரிய காணிக்கைகளை போடுறாங்க. ஆனா ஒரு ஏழை விதவை வர்றாங்க. அவங்க கிட்ட இருந்தது வெறும் ரெண்டே ரெண்டு காசு தான். அதை போடுறாங்க. இயேசு என்ன சொன்னாரு தெரியுமா? அவங்க தான் எல்லாரை விட அதிகமா போட்டாங்கன்னு சொன்னாரு. ஏன்? ஏன்னா மத்தவங்க தங்களுக்கு மிஞ்சினதுல இருந்து கொடுத்தாங்க. ஆனா அவங்களோ தங்களோட வாழ்வாதாரத்தையே கொடுத்தாங்க. இங்கதான் இருக்க முக்கியமான பாயிண்ட். உண்மையான மதிப்பு தொகையில இல்ல, தியாகத்துலதான் இருக்கு. இதுதான் நம்ம கண்ணுக்கு தெரியிற உலகத்துக்கும் ஆவிக்குரிய உலகத்துக்கும் உள்ள முதல் பெரிய வித்தியாசம். சோ இந்த ஒரு சின்ன கதை நமக்கு ஒரு பெரிய பைபிள் தத்துவத்தையே சொல்லி கொடுக்குது. அதாவது நம்ம வாழ்ற இந்த உலகத்துல ரெண்டு விதமான யதார்த்தங்கள் இருக்கு. ஒண்ணு நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய இந்த உலகம், இன்னொன்னு இதுக்கு பின்னாடி இருக்கிற ஆழமான ஆவிக்குரிய உலகம். ஆச்சரியம் என்னன்னா இந்த ரெண்டு உலகங்களோட கணக்கு வழக்கே வேற. நாம எதை வச்சு ஒரு விஷயத்த மதிக்கிறோம், ஆனா தேவன் எதை வச்சு மதிக்கிறார்? இதுதான் இங்க கேள்வி. சரி, அப்போ இந்த ஆவிக்குரிய உண்மையை எப்படித்தான் புரிஞ்சுக்கிறது? நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒன்ன எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? பைபிள் என்ன சொல்லுதுன்னா, இத புரிஞ்சுக்க நமக்கு ஒரு உண்மையான ஒளி தேவைப்படுதுன்னு சொல்லுது. அந்த ஒளியை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நாம ரெண்டு விதமான மனிதர்களை பத்தி முதல்ல புரிஞ்சுக்கணும். இங்கதான் ஒரு முக்கியமான வித்தியாசம் வருது. 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரத்துல ரெண்டு விதமான மனநிலைகளை பத்தி சொல்லியிருக்கு. முதல்ல இயற்கையான மனிதன். இவரோட பார்வை முழுக்க முழுக்க இந்த உலகத்தோட நின்னுடும். இவருக்கு ஆவிக்குரிய விஷயங்கள் எல்லாம் அர்த்தமே இல்லாத மாதிரி, ஏன் ஒரு மாதிரி பைத்தியக்காரத்தனமா கூட தெரியலாம். ஆனா இன்னொரு பக்கம் ஆவிக்குரிய மனிதன் இருக்கார். இவரு தேவனுடைய ஆவியால வழிநடத்தப்படுறதால அவரால கண்ணுக்கு தெரியாத உண்மைகளை கூட புரிஞ்சுக்க முடியுது. இது எப்படின்னா ரெண்டு பேரும் வேற வேற ரேடியோ ஃப்ரீக்வன்சில இருக்கிற மாதிரி தான். யோவான் 1ஆம் அதிகாரம் இயேசுவை உண்மையான ஒளி அப்படின்னு அறிமுகப்படுத்துது. நல்லா கவனிங்க, இது நம்ம பாக்குற சூரிய வெளிச்சமோ பல்பு வெளிச்சமோ கிடையாது. இது ஒருத்தரோட மனசையும் ஆன்மாவையும் பிரகாசிக்க வைக்கிற ஒரு தெய்வீக ஒளி. எது சரி, எது தப்பு, எது உண்மை, எது பொய்ன்னு பிரிச்சு பார்க்க நமக்கு உதவுற ஒரு வழிகாட்டி மாதிரி இந்த ஒளி.
இந்த வசனம் தான் அந்த போராட்டத்தோட மைய புள்ளி. பாருங்க, அந்த தெய்வீக ஒளி பிரகாசிச்சாலும் இருள், அதாவது இந்த உலக பார்வை மட்டும் இருக்கிற ஆவிக்குரிய புரிதல் இல்லாத உலகம் அதை ஏத்துக்க மறுக்குது. இது சும்மா ஒரு கருத்து வேறுபாடு இல்ல, இது ஒரு நிரந்தரமான போர். ஒளி உள்ள வர முயற்சி பண்ணுது, ஆனா இருள் அதை முழுசா எதிர்க்குது. சரி, இந்த ஒளிக்கும் இருளுக்கும் நடக்கிற அந்த பெரிய போராட்டத்தை இயேசு எப்படி விளக்குனார் தெரியுமா? மத்தேயு 13வது அதிகாரத்துல வர்ற கோதுமையும் களைகளும் உவமைதான் அதுக்கு சரியான உதாரணம். இந்த ஆவிக்குரிய போர்க்களத்தை ஒரு வயல் மூலமா ரொம்ப அழகா விளக்கியிருப்பார். இந்த காட்சியை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு விவசாயி ரொம்ப அக்கறையா தம் வயல்ல நல்ல கோதுமை விதைகளை விதைக்கிறார். ஆனா எல்லாரும் தூங்குற அந்த நடுராத்திரியில அவரோட எதிரி ஒருத்தன் வர்றான். அவனோட நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான், அழிவு. அவன் அந்த நல்ல கோதுமைக்கு நடுவுல நச்சு களைகளை விதைச்சிட்டு யாருக்கும் தெரியாம போயிடுறான். இது ஒரு ரகசியமான சதி திட்டம். இந்த உவமையில 3 முக்கியமான கட்டங்கள் இருக்கு. முதல்ல நல்ல விதை விதைக்கப்படுது. ரெண்டாவதா எதிரி வந்து களைகளை விதைக்கிறான். அப்புறம் வேலையாட்கள் வந்து அந்த களைகளை பிடுங்கலாமான்னு கேக்குறாங்க. ஆனா அந்த வயலோட உரிமையாளர் சொல்ற பதில் தான் எல்லாரையும் ஆச்சரியப்படுத்துது. வேண்டாம் சொல்றாரு. அறுவடை காலம் வரைக்கும் ரெண்டுமே ஒன்னாவே வளரட்டும்னு சொல்றாரு. ஏன் இப்படி ஒரு விசித்திரமான கட்டளை? இதுல என்ன அர்த்தம் இருக்கு? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இயேசு இங்க சொல்ற இந்த அறுவடை இந்த உலகத்துல நடக்கிற ஒரு சாதாரண அறுவடையா, இல்ல ஆவிக்குரிய அளவுல நடக்க போற ஒரு விஷயமா? பதில் ரொம்ப தெளிவு. இது ஆவிக்குரியது. இந்த அறுவடைங்கிறது உலகத்தோட முடிவுல நடக்க போற ஒரு ஆவிக்குரிய பிரிவினையத்தான் குறிக்குது. அதனால இந்த உவமையோட முழு அர்த்தத்தையும் புரிஞ்சுக்க நாம நம்மளோட ஆவிக்குரிய கண்ணோட்டத்தை பயன்படுத்தி ஆகணும். சரி, அப்போ அந்த உவமையில வர களைகள் நிஜ உலகத்துல யார குறிக்குது? பைபிள் அவங்கள துன்மார்க்கர்னு சொல்லுது. அவங்களோட குணம் என்ன? அவங்களை எப்படி அடையாளம் கண்டுக்கிறது? சங்கீதம் 58ல இந்த களைகளோட குணத்தை பத்தி சொல்லியிருக்கு. அவங்க பிறந்ததிலிருந்தே வழி தவறி பொய் பேசுறவங்களா இருக்கிறாங்கன்னு விவரிக்கப்படுது. அதாவது இது அவங்க வளர வளர கத்துக்கிட்ட ஒரு குணம் இல்ல, அது அவங்களோட இயல்புலேயே இருக்குன்னு இந்த வசனம் சொல்லுது. அப்போ இந்த பொய் பேசுற குணம் எங்க இருந்து தான் வருது? யோவான் சுவிசேஷம் இதுக்கு நேரடியா பதில் சொல்லுது. இந்த குணத்தோட மூலம் பிசாசுதான்னு சொல்லுது. அதனாலதான் அவன் பொய்க்கு பிதானே அழைக்கப்படுறான். சங்கீதத்துல பார்த்த அந்த பாம்பு உருவகம் பைபிளோட கடைசி புத்தகமான வெளிப்படுத்தல்ல பிசாசு சாத்தான்னு தெளிவா அடையாளம் காட்டப்படுது. பாத்தீங்களா? பைபிள்ல வர்ற இந்த சின்ன சின்ன விஷயங்கள் கூட தற்செயலானது கிடையாது. இது எல்லாமே ஒரு பெரிய ஆவிக்குரிய கதையோட பகுதிகள். நாம முன்னாடி பார்த்தோமே அந்த இயற்கையான மனிதன், அவங்கள மாதிரியே இந்த களைகளாலையும் ஆவிக்குரிய உண்மைகளை புரிஞ்சுக்கவே முடியாது. விசுவாசத்தோட மையமா இருக்கிற சிலுவையை பத்தின செய்தி அவங்களுக்கு ஒரு பெரிய முட்டாள்தனமா தான் தெரியும். ஏன்னா அவங்களோட பார்வை இந்த உலகத்தோடயே நின்னுடுது.
அடடா, களைகளோட இயல்பு இப்படி இருந்தா இதுல இருந்து தப்பிக்க வழியே இல்லையான்னு நீங்க நினைக்கலாம். ஆனா நிச்சயமா ஒரு வழி இருக்கு. இப்போ பைபிள் நமக்கு கொடுக்கிற நம்பிக்கை மற்றும் மாற்றத்தை பத்தின செய்திக்கு வருவோம். இதுதான் அந்த பவர்ஃபுல்லான மாற்று செய்தி. ஒருத்தரோட பிறப்பின் இயல்பு எப்படி வேணா இருக்கலாம், ஆனா அதுவே அவங்களோட கடைசி விதியா இருக்கணும்னு அவசியமே இல்லை. கிறிஸ்துவுக்குள்ள வர்றப்போ ஒருத்தர் முழுசா ஒரு புதிய படைப்பா, ஒரு புது அத்தியாயமா மாற முடியும். பழைய விஷயங்கள் எல்லாம் போயிடுச்சு, இப்போ எல்லாமே புதுசா மாறிடுச்சு. சரி, அப்போ கோதுமையும் களைகளும் ஒரே வயல்ல ஒன்னாதான் வளருது. அப்படி இருக்கும்போது உண்மையான கோதுமைய அடையாளம் காட்டுற அந்த கடைசி மறுக்க முடியாத அடையாளம் என்ன? எது அவங்கள களைகள் கிட்ட இருந்து தனியா பிரிச்சு காட்டுது? இவ்ளோ விஷயங்கள் பார்த்தோம். ஆனா தேவனுடைய மக்களை சந்தேகமே இல்லாம அடையாளம் காட்டுற அந்த ஒற்றை கொடி எது? இதற்கான பதில் ரொம்பவும் ஆழமானது. பழைய ஏற்பாட்டில் இருக்கிற உன்னத பாட்டு புத்தகத்திலிருந்து பதில் வருது. ஒரு போர்க்களத்துல ஒரு படையை அடையாளம் காட்ட ஒரு கொடி இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தேவனுடைய மக்களை அடையாளம் காட்டுற கொடி அன்பு. எவ்வளவு அழகான அதே சமயம் சக்தி வாய்ந்த ஒரு உருவகம் பாருங்க. இயேசுவோட சொந்த வார்த்தைகளே இதை இன்னும் உறுதியா சொல்லுது. அவரோட சீடர்களோட உண்மையான அடையாளம் என்ன தெரியுமா? அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் காட்டுற அன்புதான். அதுதான் அவங்களோட ஐடென்டிட்டி கார்டு. இறுதியா இந்த ஒரு சக்தி வாய்ந்த செய்தியோட முடிக்கலாம். நம்மளோட ஆவிக்குரிய அடையாளங்கிறது நாம என்ன பேசுறோம் இல்ல என்ன நம்புறோம்னு சொல்றதுல இல்ல, அது நம்மளோட செயல்கள்ல நாம காட்டுற உண்மையான அன்புலதான் இருக்கு. ஆக இந்த உலகத்துக்கு அப்பால பார்க்கும்போது நம்மளை யாருன்னு அடையாளம் காட்டுறது நம்ம வார்த்தைகள் கிடையாது, நம்மளோட செயல்கள் மட்டும்தான். நன்றி. இது ஒளி, அன்பு மற்றும் ஆவிக்குரிய ராஜ்யத்தை பத்தின ஒரு சின்ன சுருக்கம். இந்த மூலங்கள் பாத்தீங்கன்னா பைபிள் அடிப்படையா வச்சு நாம உலகத்தை பாக்குற விதத்துக்கும் ஆவிக்குரிய பார்வைக்கும் என்ன பெரிய வித்தியாசம் இருக்குன்னு சொல்லுது. அது மட்டும் இல்ல, உண்மையான அன்போட சக்தி என்னன்னு நமக்கு புரிய வைக்குது. முதலாவதா கடவுளோட ஆழமான உண்மைகளை நம்ம புரிஞ்சுக்கணும்னா நமக்கு ஆவிக்குரிய பார்வை ரொம்ப ரொம்ப அவசியம். சும்மா உலக ரீதியா மட்டும் யோசிச்சோம்னா இதெல்லாம் நமக்கு புரியவே புரியாது. ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. ஒரு ஏழை விதவை போட்ட ரெண்டே ரெண்டு காசு பணக்காரங்க கொடுத்த பெரிய காணிக்கையை விட உயர்ந்ததுன்னு இயேசு சொன்னார். அது ஏன் தெரியுமா? ஏன்னா அதோட மதிப்பு பணத்துல இல்ல, அந்த விதவையோட தியாகத்துல இருந்துச்சு. இதுதான் ஆவிக்குரிய பார்வைங்கிறது. சரி, ரெண்டாவது விஷயத்துக்கு வருவோம். இந்த உலகத்துல ஏன் நன்மையும் தீமையும் ஒன்னாவே இருக்கு? எப்பவுமே நமக்கு இந்த கேள்வி வரும் இல்லையா? கோதுமையும் களைகளும் அப்படிங்கிற உவமைப்படி நல்ல விதைகளும் சரி கெட்ட களைகளும் சரி இறுதி அறுவடை வரைக்கும் ஒன்னாதான் வளர அனுமதிக்கப்படுது. இந்த களைகள் பாத்தீங்கன்னா பொய்களின் தந்தையான சாத்தானோட அடையாளமா சொல்லப்படுது. அந்த கடைசி அறுவடையில தான் எது நல்லது எது கெட்டதுன்னு பிரிக்கப்படும்.
கடைசியா, ஒருத்தரோட விசுவாசத்துக்கு உண்மையான அடையாளம் என்ன? கிறிஸ்துவுக்குள்ள ஒருத்தர் வரும்போது அவங்க ஒரு புதிய சிருஷ்டி ஆகுறாங்க. ஆனா இந்த மாற்றத்தை வெறும் வார்த்தையால எல்லாம் நிரூபிக்க முடியாது. உண்மையா செயல்ல காட்டுற அன்பு, அதுதான் இதுக்கு உண்மையான சாட்சி. அந்த அன்பு தான் அவங்களோட விசுவாசத்துக்கு ஒரு கொடி மாதிரி நிக்குது. அப்ப சுருக்கமா சொல்லணும்னா, ஆவிக்குரிய பார்வை, உலகத்துல நன்மை தீமை ஏன் இருக்குங்கிற புரிதல், அப்புறம் செயல்ல காட்டுற அன்பு, இந்த மூணும் தான் ஒருத்தரோட ஆவிக்குரிய பயணத்துக்கே அஸ்திவாரம். யூடியூபில் போதகரின் பிரதான பிரசங்க வீடியோவில் Tamil மொழிபெயர்ப்பு இருப்பதால் நான் போதகரின் பிரசங்கத்தை தமிழில் மொழிபெயர்ப்பதை இனி தொடருவதில்லை.